பூனை இலச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விதை மட்டும் கொடுத்துருந்தாங்க. வெள்ளை சங்குப்பூ நிறைய கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஒரு மூலிகை செடின்னு சொன்னாங்க. அப்புறம் இதில் சைடு எஃபெக்ட்டும் இருக்குது. இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேட்டுட்டு பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. கிலுகிலுப்பை நரி மிரட்டி அப்படின்னு ஒரு விதை.
ஒரு பாய்சன்.
இது வந்து கொஞ்சம் விஷத்தன்மை வாய்ந்ததுன்னு சொன்னாங்க. இதை யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண் எப்படி யூஸ் பண்ணால் இதெல்லாம் சித்த மருத்துவர்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் யூஸ் பண்ணுவாங்களாம்.
நிறைய ஆலோசனை பெற்று யூஸ் பண்ண சொல்லுங்கள்.
முறையாக ஆலோசனை பெற்று யூஸ் பண்ணணும். யாருமே தெரியாமல் யூஸ் பண்ணிடாதீங்க. இது கிளி ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னா, காட்டில் தான் இது நிறைய முளை நிறைய வளருமா. அது வளர்ந்து அந்த விதையெல்லாம் காஞ்ச அப்புறம் அந்த விதைங்கெல்லாம் காற்றுக்கு ஆடும்போது ஒரு கிளிகிளிப்பு மாதிரி ஒரு சவுண்டு கேட்டு நரியெல்லாம் ஓ மெர மிரண்டு போய் ஓடிடுமா. அதனால இந்த பேர் வந்துச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். தாலிக்கீரை விதைங்க.
எப்பா
யாராச்சும் தாலிக்கீரையை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். மோர் மிளகாயின்னு சொல்லிட்டு ஒரு விதை,
எப்பா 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 சாப்பிட்றேன் சார்.
முடக்கத்தான் கீரை. இது விதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது எல்லாமே கேள்விப்பட்டிருக்கேன், விதையெல்லாம் பார்த்தது கிடையாது. இதான் முத முறை எல்லாம் பார்க்குறோம். எப்படி வரும்னு தெரியல. எல்லாத்துலேயும் சாம்பிள் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
டீச்சர் பார்க்கலாம்.
இதுதான் முடக்கத்தான் விதை. இது எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வெடி வெடிக்கிறதா அந்த மாதிரி தானே இது?
அந்த புட்டுன்னு புட்டுன்னு இடிப்போம்ல.
அதுதான் கொஞ்சம் வெடித்து வெடித்து விளையாடுவோமே, அதில் உள்ள விதை மாதிரி இருக்குது. நம்ம வயல்வெளியிலலாம் முளைச்சிருக்கும், அதுவே தானாக வரும். முடக்கத்தான் கீரையோட விதை, காந்தாரி மிளகாய், தாலிக்கீரை, ராம்சீதா, மோர் மிளகாயோட விதை, வெள்ளை சங்குப்பூ, பூனை சுழ பூனை சுழற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதை, ஒரே ஒரு விதை, அது ரொம்ப ரேராக கிடைக்குமா. அப்புறமா கிளிகிளிப்பை நரி மிரட்டி, அப்புறம் புளிச்சிக்கீரை. இங்கே இருக்க இந்த என்ன மிளகாப்பா விதை, இது காந்தாரி மிளகாய் விதை.
காந்தாரி மிளகாய்.
இத்தனை விதையும் எங்களுக்கு வெறும் முப்பது ரூபாய்க்கு. அதுவும் காசு அது எதுக்குன்னா எங்களுக்கு கொரியர் போடுறதுக்காக. இத்தனை மூலிகை விதையும் எங்களுக்காக சென்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதை எப்படி போட்டு நாங்கள் உங்களுக்காக ரிவ்யூ கொடுக்குறோம். எல்லாருமே நம்ம பாரம்பரிய விதையை மறக்காமல் யூஸ் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கும் அதை கொண்டு சேர்க்கணுன்றது தான் இந்த வீடியோவோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.